நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனீம். இந்த தனியன் மணவாள மாமுனிகளை குறித்தது. எப்போதுமே பொது தனியன்கள் செவிக்கும்போது முதல் முதலாக இந்த ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் அப்படிங்கிறத நம்ம சேவிக்க ஆரம்பிக்கிறோம். இது யாரை குறித்த தனியன் என்றால் மணவாள மாமுனிகளுக்கு ஆன தனியன். இதை அருளை செய்தவர் நம்பெருமாள். எவ்வாறு இது உருவானது, என்றைய தினம் உருவானது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரங்கநாயகன் என்னும் சிறுவன் வடிவிலே சாக்ஷாத் அந்த ரங்கநாத பெருமாள் நம்பெருமாள் இருக்கார் இல்லையா, அவரே வந்து இந்த தனியனை அருளி செய்துள்ளார். இன்றைய தினம் ஆனி மூலம் அன்று 1433ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் நாள், ஆனி மாதம் பௌர்ணமி மூல நட்சத்திரம் அன்று மணவாள மாமுனிகளின் திருநட்சத்திரமான மூலம். ஆனால் அவருக்கு வந்து ஐப்பசி மூலம். ஆனால் இப்போ இந்த சைலேஷ தயாபாத்திரம் உருவானது ஆனி மூலம். அன்றைய தினம் இந்த தனியன் உருவானது. அழகிய மணவாள மாமுனிகள் ஸ்ரீரங்கத்தில் எழுதியிருந்தார். மாமுனிகள் திருவாய்மொழிக்கு நம்பிள்ளையின் ஈடு வியாக்கியானத்தையும் 9,000 படி, 24,000 படி, 12,000 படி கொண்டு மிக அழகாக எளிய நடையில் வியாக்கியானங்களை சிறப்பாக காலக்ஷேபம் செய்வதில் வல்லமை பெற்றவராம். அதனால நம்பெருமாளுக்கும் ஒரு திருவுள்ளமாம், நாமும் இதை அனுபவிக்க வேண்டும், அன்பிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டாராம். ஆகவே என்ன செய்தாராம், மணவாள மாமுனிகளுக்கு நியமித்தாராம். காலக்ஷேபம் கேட்கணும், அதனால காலக்ஷேபம் பண்ணும்படி நியமிக்கிறார். ஆகவே என்ன செய்தாராம், ஒரு பவித்ரோற்சவ சாற்றுமுறை நன்னாளில் இந்த ஈடு 36,000 வியாக்கியானங்களை கொண்டு நம்மாழ்வாரின் திருவாய்மொழியின் அர்த்தங்களை தனக்கு காலக்ஷேபம் செய்யணும் அப்படின்னு நியமித்தாராம் நம்பெருமாள். இந்த காலக்ஷேபம் எந்த விதமான இடையூறுகள் இருக்கக்கூடாது அப்படின்னும் உத்தரவிட்டிருக்கார். மணவாள மாமுனிகளும் பெருமாளுடைய திருவுள்ளம் என்றறிந்து இதை சாதிக்க ஆரம்பித்தார். மிகுந்த நைச்சியத்தோடு ஏற்று அதை சாதிக்க ஆரம்பித்தார். பெருமாள் சன்னதியில் அந்த துவாரபாலர்களுக்கு வெளியில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கல, இங்கே ஸ்ரீரங்கம் சந்தன மண்டபத்தில் அந்த இது கூட அங்கேயே இருக்கும், அந்த ஃபோட்டோ கூட அங்கே இருக்கும். அந்த மண்டபத்தில் எல்லாரும் இருக்கா, கோஷ்டி ஆயின்னு இருக்கு. நம்பெருமாளும் தனது தேவிமார்களோடு அங்கே இருந்திருக்கார். சேனை முதல்வரோடு, கருடனோடும், திருவனந்த ஆழ்வார்னோடும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பரிவார்களோடும் காத்து கொண்டிருந்தாராம். இதனை கண்டு நிகழ்ந்த பெரிய ஜீயர் காலக்ஷேபத்தை 36,000 படி வியாக்கியானம், 6000 படி, 9000 படி, 24,000 படி, 12,000 படி இப்படி மற்ற வியாக்கியானங்களோடு அவர் தொடங்குறார்.
பாசுரங்களுக்கு பதபதார்த்தம் சொல்லி ஸ்ருதி, ஸ்ரீபாஷ்யம், ஸ்ருதப்பிரகாசிகை, ஸ்ரீகீதா பாஷ்யம், ஸ்ரீ பாஞ்சராத்திரம், ஸ்ரீராமாயணம், ஸ்ரீ விஷ்ணு புராணம் போன்றவற்றோட அடிப்படையோடு சேர்த்து அர்த்தம் என்று மிக விசேஷமாக நெய்யிடை நல்லதோர் சோறாய் சமைத்து 10 மாத காலம் அவர் சாதித்து வந்தாராம். இறுதி அன்னைக்கு தான் சாற்றுமுறைக்கான தினம், ஆனி மூலம் அன்று. அன்றைய தினம் அங்கே சாற்றுமுறை கோஷ்டி நடந்துட்டுருக்கு. அப்போது ஒரு சிறு பையன் அவர் வந்து உள்ளே ஓடி வரான். அப்போ எல்லாரும் தடுக்கிறா, கோஷ்டி நடக்கிறது நவுந்துக்கோ அப்படின்னு. ஆனால் அந்த பையன் அதெல்லாம் கேட்காம பெரிய ஜீயர் திருமுன்பே, அதாவது மாமுனிகள் திருமுன்பே நின்று ஸ்ரீ சைலேஷ தயாபாத்திரம் என்று சாதித்து மேலும் சாதிக்கும்படி சொல்கிறார். தீபக்தியாதி குணார்ணவம் என்று மேலும் சாதிக்க பணிக்கும் பொழுது யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதிர முனி என்று முடித்து அந்த சிறுவன் ஓடிவிட்டானாம். இந்த சிறுவன் வேறு யாருமில்லை, சாட்சாத் நம்பெருமாள் அழகிய மணவாளன். இந்த தனியன் ஸ்லோகத்தை ஓலைப்படுத்தி அச்சிறுவனை மீண்டும் வாசிக்க கூறுகையில் அச்சிறுவனால் அதை படிக்க முடியவில்லை. அப்ப நம்பெருமானே சாதாரண பாலகன் போல வந்து இந்த மாதிரி தனியனை அருளை செய்துள்ளார் என்று அறியப்பட்டது. கோவில்கள், மடங்கள், திருமாளிகைகள் போன்ற இடங்களில் அருளி செயல் செய்வதற்கு முன்னும் பின்னும் இதை சேவிக்க உத்தரவு இட்டார்கள். இந்த வேளையில் ஸ்ரீ வைஷ்ணவர்களின் ஆணைக்கு இணங்க மணவாள மாமுனிகளை கொண்டாடும் ஒரு வாழை திருநாமத்தை அப்பிள்ளை சாதித்தார். மணவாள மாமுனிகளின் ஒப்பற்ற இந்த வைபவம் காட்டி தீ போல பறந்தது. நம்பெருமாளே அரங்கநாயகம் என்ற பெயரால் வந்து 5 வயது அர்ச்சக குமாரனாக வந்து இந்த தனியன் ஸ்லோகத்தை சிஷ்யனின் காணிக்கையாக கொடுத்துவிட்டு சென்றார். அதனாலேயே ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுக்கு இவரை ஆச்சாரியனாக இன்றும் கொண்டாடுகிறார்கள். மணவாள மாமுனிகள் எங்கே எழுந்திருந்தாலும் ஆதிசேஷனில் இருப்பதை நாம் காணலாம். அவருக்கு அந்த சேஷபீடத்தை அருளியவரும் நம்பெருமாள் தான். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரமேஜாமாதிர முனி. மாமுனிகள் திருவடிகளே சரணம். நன்றி.